ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான urulaikilangu kuruma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, குருமிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சுகர் ஆட் பண்ணாத, சுகர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க வந்து டொமேட்டோக்கு பதிலாக டொமேட்டோ கெச்சப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும் இந்த டிஷ்க்கு. கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் வந்து எனக்கு தேவையான அளவு மிளகா பொடி வந்து நான் இதில் இந்த எண்ணெயிலேயே போட்டுக்கிட்டேன். மிளகா பொடி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த மிக்ஸை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம திக்காவும் செய்யலாம், தண்ணியாகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு நல்லா கொதிக்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி, கசூரி மேத்தி அதெல்லாமே போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக இறக்கும்போது. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணியிருக்கேன், அதை வந்து இதில் போட்டுக்கிறேன். ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து குக்கரை மூடி வச்சு ஒரு 2-3 விசில் வர வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேம்னால் ஒரு 2 விசில் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் மேலே வந்து நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு ராகி களி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த urulaikilangu kuruma ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். மெயின் வந்து இந்த ராகி களிக்கு தாங்க இந்த டிஷ் செம்ம சூப்பராக இருக்கும். காரம், உப்பு எல்லாம் அளவாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.